நேற்று கருத்தடை பண்ணிக்கோங்க ரெண்டு பெண் பிள்ளைங்களுக்கு. ரெண்டு ப ஒன்று தாசில்தார் நகர், ஒன்று சதாசிவம் நகர். ஆல்ரெடி நம்ம தாசில்தார் நகரில் ஒரு ஒரு ஃபீமேல் பண்ணியிருப்போம். அது அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேர். அதில் அதில் ஒரு ஆளுக்கு பண்ணிட்டோம். இப்போ இன்னொருத்தவளுக்கும் பண்ணிட்டோம். இன்னொருத்தவ மட்டும் பெண்டிங் இருக்கா. ஸோ அவளுக்கும் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நான் அடுத்த வாரத்தில் பிளான் பண்ணிடுவோம், இல்லை அடுத்த மந்தில் பிளான் பண்ணிடுவோம். அது போக nine in one vaccination and reflection collar, காதை கட் பண்ணுறது, இதெல்லாமே நடந்திருக்கு. இன்னொன்று, ஆன் the வேல கருத்தடை பண்ணுற இதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு அந்த ஃபீடர் வந்து கருத்தடை பண்ணி முடித்ததுக்கப்புறம் லைஃப் லாங் அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் தான் வந்து கருத்தடையே பண்ணித்தரோம். ஏன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும். நம்ம க கர்ப்பப்பையும் ஓவரையும் ரிமூவ் பண்ணுறனால ஹார்மோன் அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும். கொஞ்சம் ஃபேட்டியாக குண்டாவாங்க, ஓடணும், அந்த ஃபுட்டு கரெக்டாக கிடைக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி பிள்ளைங்களை மட்டும்தான் கருத்தடை பண்ணுறோங்க. நன்றி.